P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் பிரபுதேவா டான்ஸ் மாஸ்டர் இவர் நடித்த திரைப்படங்களில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வெள்ளி விழா என்பது நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய திரைப்படங்களை வெள்ளி விழா என்று அழைப்போம். சில்வர் ஜூப்ளி என்றும் கூறுவார்கள். இப்படி இவர் திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் ஓடியுள்ளது என்று தான் நாம் இன்று வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள். அதற்கு முன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். மொத்தம் இரண்டு திரைப்படங்கள் வெள்ளி விழா கொடுத்துள்ளார்கள் நடிகர் பிரபுதேவா. அது என்னென்ன திரைப்படம் என்று வரிசையாக நாம் பார்க்கலாம். முதலாவதாக வெள்ளி விழா திரைப்படம் மின்சார கனவு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் ராஜ்மோகன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் பிரபுதேவா, அரவிந்த் சாமி, காஜால் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் full and full and love story. Prabhudeva, Aravind Samy இந்த திரைப்படத்தில் மின்சார கனவு இருநூறு நாள் கடந்து ஓடி பல திரையரங்கில் வெளிவிழா ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் சென்னை, மதுரை, கோவை, திண்டுக்கல் போன்ற பல திரையரங்குகளில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் இருநூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு கிட்டே கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம் தான் மின்சார கனவு. இந்த திரைப்படம் பல திரையரங்குகள் நூறு நாள் ஓடியுள்ளது. பல திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி சில்வர் ஜூப்ளி கொண்டாடியுள்ளது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ஏ ஆர் ரகுமான். இந்த திரைப்படத்தில் இருக்கும் பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இன்றும் பேசப்படாத அளவிற்கு இந்த திரைப்படம் மின்சார கனவு திரைப்படத்தில் உள்ள பாட்டு பயங்கரமாக ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் வானத்தை போல. வானத்தை போல திரைப்படம் எதற்கு எடுத்தோம்னா, இந்த திரைப்படத்தில் பிரபு அவர்கள் நடித்திருக்கார். கேப்டன் முக்கிய ரோல் இருந்தாலும் தம்பியாக பிரபுதேவா நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடியுள்ளது வானத்தை போல. இந்த திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் விக்ரமன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ராஜகுமார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், பிரபுதேவா, லிவிங்ஸ்டன், மீனா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம், ஒரு குடும்ப திரைப்படம். இந்த திரைப்படம் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், ஆல்பர்ட் போன்ற பல திரையரங்குகள், பேபி பல திரையரங்குகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியது. நெல்லை, பாம்பே தேட்டரு, தென்காசி, பாக்கியலட்சுமி போன்ற பல திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படங்கள் இரண்டு. இரண்டு மொத்தம் நடிகர் பிரபுதேவா அவர்களுக்கு இரண்டு வெள்ளி விழா திரைப்படங்களை மட்டுமே கொடுத்துள்ளார். மின்சார கனவு, வானத்தை போல போன்ற இரண்டு திரைப்படங்களும் மின்சார கனவு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது பிரபுதேவா அவர்களுக்கும் அரவிந்த் சாமி அவர்களுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். பிரபுதேவா அவர்கள் நடித்த திரைப்படங்கள் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை பார்த்தோம். இதுபோல் சினிமா செய்திகளை தொடர்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரஜினி, கமல், விஜயகாந்த் என பல நடிகர்கள் வெள்ளி விழா திரைப்படங்களை நம்ம போட்டிருக்கோம். நம்ம லிங்கில் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்.